அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நமது லட்சியம் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, அது ஒரு நல்ல லட்சியமாக இருந்தாலும் நாம் செய்யும் எல்லா காரியங்களிலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நான் தனிப்பட்ட முறையில் நினைப்பது, சோகமான கிறிஸ்தவர்கள் தேவனை மகிமைப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் ரட்சிப்புக்கான ஒரு எடுத்துக்காட்டல்ல. எனவே நமது வாழ்வில் நாம் நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து, நம்முடைய தோற்றத்தை பார்த்து மற்றவர்களும் அதுபோல இருக்க விரும்ப வேண்டும். எனவே மேலும் தேவனின் மகிழ்ச்சிதான் நமது பலமாகும், நமது சமாதானமும் பொறுமையும் ஆகும். நாம் உண்மையிலேயே தேவனால் பயன்படுத்தப்படுவதை விரும்பினால் விசுவாசிகள் என்ற முறையில் பல்வேறு காரியங்களை நாம் செய்ய வேண்டியது அவசியம். சங்கீதம் 5:11 சொல்கிறது, உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் மகிழ்ந்து எந்நாளும் களித்து பாடுவார்களாக. எனவே நாம் குறையோடு இருப்பதை தேவன் விரும்பவில்லை. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் மகிழ்ச்சியோடும் நல்ல மனநிலையோடும் இருப்பதையே அவர் விரும்புகின்றார். நமது முகங்களை அவர் காண்கிறார். இந்த உலகில் நமது தேவைகள் எல்லாம் நிறைவு செய்யப்படுவதை அவர் உறுதி செய்கிறார். ஆமென். எனக்கு ஏற்பட்ட நீண்டகால அனுபவத்திற்கு பின்பு எல்லோரது அடிப்படை தேவைகளும் என்ன என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அது என்னவென்று தெரியுமா? எல்லோரும் மகிழ்ச்சியை விரும்புகிறார்கள். நீங்கள் வெளியே சென்று அடிக்கடி ஷாப்பிங் செய்கிறீர்கள், ஏனென்றால் நீங்கள் அப்படி செய்வது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நாம் சாப்பிடுவது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். சில நேரங்களில் அதிகமாக சாப்பிடுவோம், அதுவும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்களோடு நாம் இருக்க விரும்புவோம், ஏனென்றால் அது நமக்கு மகிழ்ச்சியாகும். எனவே மகிழ்ச்சி என்பது எல்லோரும் விரும்பக்கூடிய ஒன்றாகும். ஆனால் அநேக மக்கள் அதை தவறான வழியில் பெறுகின்றார்கள். இப்போது 12ஆம் எண்ணை பற்றி சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை எனக்கு எண் 12 மிக மகிழ்ச்சியான ஒரு எண்ணாகும். உங்கள் சூழ்நிலைகளுக்கு நீங்களாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தீர்மானிக்காவிட்டால் உங்களுக்கு எப்போதுமே மகிழ்ச்சி இருக்காது. ஆமென். உங்களுக்கு தேவையான மகிழ்ச்சியை நீங்கள் எப்போதாவது தீர்மானம் செய்திருக்கிறீர்களா? ஆமாம், நான் எப்பவும் தீர்மானிப்பேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மகிழ்ச்சியும் மெய்யான தேவ மகிழ்ச்சியும் உலகில் நடப்பதை வைத்து வருவதில்லை. நீங்கள் வெப்ஸ்டர் டிக்ஷனரியின் விளக்கத்தை பாருங்கள். அது 1828 வெளியிடப்பட்ட ஒரு பழமையான டிக்ஷனரி ஆகும். உங்களுக்கு நிகழும் ஒரு நன்மையின் பொருள் அல்ல மகிழ்ச்சி. மேலும் நீங்கள் எதிர்பார்க்கும் ஒரு நன்மையின் விளைவும் அல்ல மகிழ்ச்சி. ஆனால் அப்படித்தான் அது தெரிவிக்கின்றது. அதை நான் நேசிக்கிறேன். இப்போது எனக்கு நன்மை எதுவும் கிடைக்காவிட்டாலும் நரகத்தில் இருக்கும் எந்த ஒரு பிசாசும் எனக்கு நல்லது நடப்பதை எப்போதும் தடுக்க முடியாது.
உங்கள் சூழ்நிலைகளை வைத்து உங்கள் எதிரி உங்களை குழப்புவான். ஆனால் உங்கள் நம்பிக்கையையும் இருதயத்தையும் அவனால் குழப்ப முடியாது. நீங்கள் ஒரு நல்ல தீர்மானம் எடுத்தால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அதனால் நல்லதும் நடக்கும். நான் பலமுறை சொல்லியபடி மீண்டும் சொல்கிறேன், மகிழ்ச்சியோடு இருக்க நீங்கள் தீர்மானியுங்கள். உங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக காத்திருக்காதீர்கள். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தீர்மானம் செய்யுங்கள். எல்லோரும் சொல்லுங்கள், நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன். மகிழ்ச்சியின்றி இன்னொரு நாளை நான் வீணடிக்க மாட்டேன். அதுதான் என் முடிவு. நான் மகிழ்ச்சியோடு உள்ளேன். அதுதான் முதலாவது விஷயம். நேற்று நாம் பேசியதில் முதலாவது விஷயம் அதுதான். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் உங்களை பற்றி தேவனின் வார்த்தை சொல்வதையும் நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று அது சொல்வதையும் விசுவாசிக்க வேண்டும். அதன் அடிப்படை விஷயம் இதுதான். உங்களை நீங்கள் மகிழாத வரையில் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி என்பது இருக்காது. அது கிடைக்கவே கிடைக்காது. அதை பற்றி எல்லா செய்திகளையும் என்னால் சொல்ல முடியாது. ஒன்றை மட்டும் சொல்கிறேன். உங்களுக்கு உங்களை பிடிக்கவில்லை என்றால் அதிலிருந்து மீள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இன்னொரு தீர்மானம் எடுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்வில் இதர பகுதியில் நீங்கள் தடுமாறி நிற்கிறீர்கள். அது ஒன்றும் ராக்கெட் விஞ்ஞானம் போன்றதல்ல. ஆனால் அது என் வாழ்வை மாற்றியதை நான் சென்ற இடங்களில் எல்லாம் உணர்ந்தேன். அதுதான் நான். உங்களை விட்டு நீங்கள் விலகப் போவதில்லை. ஒரு நொடி கூட அது நிகழாது. எனவே அதை புரிந்து கொண்டு சமாதானத்தோடு இப்படி சொல்லுங்கள், என்னை எனக்கு பிடிக்கும். என்னுடைய எல்லா குறைகளின் நடுவிலும் என்னை எனக்கு பிடிக்கும். தேவன் என்னை மாற்றியுள்ளார். அடுத்த வருடம் இப்போது உள்ளது போல் நான் இருக்க மாட்டேன். ஆனால் நான் மாறுகின்ற அந்த வேளையில் என்னோடு நான் போரிட மாட்டேன். என்னை எனக்கு பிடிக்கும். எல்லோரும் சொல்லுங்கள், என்னை எனக்கு பிடிக்கும். நேற்று நாம் பேசிய இரண்டாவது விஷயம், ஒரு நாளில் வாழ்வை ஒரு முறை மகிழ்வதாகும். அது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். நாம் பேசிய மூன்றாவது விஷயம் சமாதானத்தோடு இருப்பதாகும். நான்காவதாக, இன்று நாம் பெரிய விஷயங்களை பற்றி பேசப் போகிறோம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் உங்கள் வாழ்வை ஒப்படைக்க வேண்டும். தேவனின் பொருளாதாரத்தில் அது நிகழ வேண்டும். ஏனென்றால் அதில்தான் நாம் நீடிக்கின்றோம். எனவே அதில் மனப்பூர்வமாக நமது வாழ்வை நாம் ஒப்படைக்க வேண்டும். பிறகு வட்டியும் முதலுமாக அது மீண்டும் நமக்கு வழங்கப்படும். நீங்கள் தேவனுக்கு வழங்குவது கூடுதலாக உங்களுக்கு திரும்ப வழங்கப்படும். அது உற்சாகமானதல்லவா? நீங்கள் தேவனுக்கு வழங்குவது கூடுதலாக உங்களுக்கு திரும்ப வழங்கப்படும். எனவே உங்களை நீங்கள் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு இப்படி சொல்லுங்கள், தேவனே, நான் இங்கு உள்ளேன், என்னை எடுத்துக்கொள்ளும். உமது ராஜ்யத்தில் என்னை பயன்படுத்தும், மக்களுக்கு உதவ என்னை பயன்படுத்தும், பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க என்னை பயன்படுத்தும். உங்கள் வாழ்வில் ஒரு முறை மட்டும் ஜெபிக்காதீர்கள், ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள்.
தினமும் நான் தேவனிடம் கேட்கிறேன், இன்று நான் உமக்கு செய்யக்கூடிய அநேக விஷயங்களை காட்டுவீர். தேவனே, பிறருக்கு நான் எப்படி ஒரு ஆசீர்வாதமாக இருப்பது என்பதை எனக்கு காட்டுவீர். நான் கொடுக்க வேண்டியதை காட்டுவீர். யாரை நான் ஊக்கப்படுத்துவது என்பதையும் காட்டுவீர். நான் நீண்ட காலமாக ஒரு குறிப்பிட்ட மையமே என்னுடைய பிரபஞ்சம் என்று வாழ்ந்தேன். ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. சுயநலம் உள்ளவர்கள் மகிழ்ச்சியான மக்கள் அல்ல. ஆமென். அது ஒரு மேற்கோளாகும். அது சரியான வார்த்தை தானே? அது போன்ற விஷயங்களை நாம் ட்வீட் செய்கிறோம். ஆம், அதுதான். அதை நான் ஒன்று திரட்டி செய்வேன். ஒரே நேரத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சுயநலத்தோடும் இருக்க முடியாது. ஆனால் உங்கள் வாழ்வு உங்களுடையது. அதில் நீங்கள் விரும்புவதை செய்யலாம். உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வையும் உங்களோடு தான் நீங்கள் கழிக்க வேண்டும். அதுதான் உங்கள் பிரபஞ்சத்தின் மையம். அதுதான் மற்றவர்களின் பிரபஞ்சத்தின் மையம். அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆனால் நீங்கள் துக்கத்தோடு இருப்பீர்கள். இன்றே இப்படி தீர்மானியுங்கள், என் வாழ்வை நான் ஒப்படைப்பேன், அதை நான் தேவனிடம் ஒப்படைப்பேன். பிறகு அவரிடம் சொல்வேன், உங்கள் விருப்பப்படி என் வாழ்வை பயன்படுத்துங்கள் என்று. மத்தேயு 16:24. இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுப்பான், தன்னை ஒதுக்குவான், தனது நோக்கத்தை இழப்பான், தன்னை முழுவதுமாக மறப்பான். தன்னை மறப்பான் என்பதன் அர்த்தம் உங்களை பற்றி நீங்கள் அக்கறை காட்ட மாட்டீர்கள். அதே சமயம் எப்போதும் உங்களை பற்றியே நீங்கள் நினைக்கவே மாட்டீர்கள். ஆமென். காலையில் எழுந்திருங்கள். முதலாவதாக யாருக்கு நாம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கலாம் என்று நினைத்து பாருங்கள், அல்லது தேவனை பற்றி நினையுங்கள். ஆனால் உங்களை பற்றி நினைக்காமல் அதை செய்யுங்கள். தன் சிலுவையுடன் என்னை பின்பற்றி வர கடவன். நீங்கள் அறிவீர்களா, சிலுவையை சுமந்து செல்வதை பற்றி நிறைய விவாதங்கள் நடந்துள்ளன. அதில் உள்ள பிரச்சனை என்னவென்றால் அது அவருடைய சிலுவையாகும். அதன் நலிவு அவருடையதாகும். அவர் சிலுவையை சுமந்து செல்வது சோகமாகும். இப்போது நான் சொல்வது வேதம் சம்பந்தப்பட்டதல்ல. அந்த சிலுவையை நாம் சுமப்பது நம்மை நாம் மறப்பதாகும், நம் மீதான பார்வையை இழப்பதாகும், நம் ஆசைகளை கைவிடுவதாகும். பிறகு இப்படி சொல்வோம், தேவனே, நான் இங்கு உள்ளேன், நான் ஒரு காலியான பாத்திரம், அதில் உம்மை நிரப்பும், நீர் என்னிடம் விரும்புவதை என் மூலம் இன்றே செய்வீராக. இங்கே நான் உங்கள் முழக்கத்தை கேட்கிறேன். ஆமென். ஒரு உண்மையை உங்களிடம் நான் சொல்கிறேன். அப்படி வாழ்வதில் உங்களுக்கு பழக்கம் இல்லை என்றால் நீங்கள் ஒரு கலாச்சார அதிர்ச்சியை மேற்கொள்ள வேண்டும். அது தொடக்கத்தில் சிறிது கடினமாக இருக்கும். ஏனென்றால் நம் வாழ்வில் சிங்காசனத்தில் இருந்தே நாம் பழகிவிட்டோம். மேலும் எல்லா விஷயங்களிலும் நம்மை பற்றியே நாம் முதலில் நினைக்கிறோம். அது தொடக்கத்தில் மிக கடினமானதாகும். ஏனென்றால் அதில் மரித்தல் உள்ளது.
<laughs> அதில் மரித்தல் நடக்கிறது. அதை இன்று நான் நிரூபிக்கிறேன். நாம் உண்மையோடு வாழ வேண்டுமென்றால் முதலில் நாம் அகத்தில் மரிக்க வேண்டும். இந்த பூமியை விட்டு பரலோகம் செல்வதை பற்றி நான் பேசவில்லை. அது வாழ்விற்கான முழுமையான மரித்தலாகும். உண்மையிலேயே நீங்கள் மெய்யான வாழ்வை விரும்பினால், உங்கள் வாழ்க்கை தரமுள்ளதாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அதில் ஒரு நிகழ்வு உள்ளது. அதாவது அகத்தில் மரிக்க நீங்கள் விருப்பமாய் இருக்க வேண்டும். அதுதான் உங்கள் ஒரே வழி. அதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். நான் எதிர்பார்த்தபடியான மகிழ்ச்சி உங்ககிட்ட இல்லையே. எனக்கு எந்த ஒரு வழியும் கிடைக்கவில்லை என்று உங்களில் சிலர் நினைக்கலாம். எனவே நீங்கள் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். வசனம் 25, யார் ஒருவனும், முதல்ல வசனம் 24 பார்ப்போம், ஏனென்றால் நீங்கள் எல்லாவற்றையும் அறிய வேண்டும். அப்பொழுது இயேசு தம்முடைய சீடர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுப்பான், தன்னை ஒதுக்குவான், தனது நோக்கத்தை இழப்பான், தன்னை முழுவதும் மறப்பான், அவன் தன் சிலுவையோடு வர கடவன். நிலையாக அவன் என்னோடு வருவான். தன் வாழ்வில் என்னை முழுமையாக ஏற்பான். தேவைப்பட்டால் எனக்காக அவன் மரிப்பான். தன் உயிரை காக்க விரும்புகிறவன் தன் சுகமான வாழ்க்கையை இழந்து போவான், நித்தியம் பெறுவான். எனக்காக தன் உயிரை இழக்கிறவன், பாதுகாப்பை இழக்கிறவன் அதை கண்டடைவான். அது நல்லதாக இருந்தாலும் நாம் அதை செய்ய மாட்டோம். உண்மையிலேயே பிறருக்காக அதை நாம் செய்யவில்லை, அவர் நிமித்தம் அதை நாம் செய்கின்றோம். மீண்டும் நான் தெளிவுபடுத்துகிறேன், நீங்கள் உங்களை மறப்பதும் உங்கள் மீதான பார்வையையும் உங்கள் ஆசைகளையும் இழப்பதும் நீங்கள் விரும்பாத விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தினால் அல்ல. அதன் அர்த்தம் உங்களுக்கான நல்ல திட்டங்களை உருவாக்கக்கூடாது என்பதல்ல. அந்த வகையில் நாம் சிந்திக்கக்கூடாது. அதன் உண்மையான அர்த்தம் நீங்கள் உங்களுக்காக வாழப்போவதில்லை என்பதாகும். நான் எப்போதும் தங்கள் மீது அக்கறை காட்டும்படி மக்களை ஊக்கப்படுத்துவேன். தாங்கள் மகிழத்தக்க காரியங்களை செய்யும்போது சமநிலையோடு இருக்கும்படி மக்களிடம் நான் சொல்வேன். அது உங்களை பற்றிய ஒரு விஷயம் அல்ல, அது முற்றிலும் வேறுபட்ட ஒரு விஷயமாகும். ஆமென். மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் வாழ்வை இழப்புக்குள்ளாக்கினால் அவனுக்கு ஆதாயம் என்ன? தேவனின் ராஜ்யத்தில் மனிதன் தன் உயிருக்கு ஈடாக எதை கொடுப்பான்? எனவே நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம், வாழ்வதும் கொடுப்பதும், வாழ்வதும் கொடுப்பதும். நான் தினமும் எழுந்தவுடன் எனக்கு வரப்போவதை பற்றி நினைக்க மாட்டேன். தேவன் என் மூலம் கிரியை செய்வதையே நினைப்பேன். நேர்மையாக சொல்கிறேன், நான் பெறக்கூடியதை தேவனிடமிருந்து பெறுவேன். அவர் அதை வழங்குவார். அதுவரை என்னிடமிருந்து வழங்குவதற்கு தரமான விஷயங்கள் எதுவும் இருக்காது. ஆமென். என்னை விசுவாசியுங்கள், என்னிடம் உள்ளதை உங்களுக்கு நான் வழங்குவேன். அதற்கான ஈவுகளை தேவன் எனக்கு வழங்குவார். இந்த வார இறுதியில் உங்கள் வாழ்வில் கூடுதலானவற்றை நீங்கள் பெறலாம். அதைத்தான் ஒவ்வொரு முறையும் நாங்கள் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
யோவான் 12:24 முதல் 26 வரை உள்ள வேத வசனங்கள் அற்புதமானவை. அதை பற்றி ஒரு நற்செய்தியை நான் வழங்குகிறேன். அதை மிக கவனமாக கேளுங்கள். யோவான் அதிகாரம் 12 வசனம் 24. மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்கிறேன். மெய்யாகவே என்ற வார்த்தையை எப்போதாவது தான் திருச்சபையில் கேட்போம், இல்லையா? கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் அது வெறும் தனி விதையாகவே இருக்கும். மாண்டதே ஆகில் அது மிகுந்த பலனை, மீண்டும் சொல்கிறேன், மாண்டதேயாகில் அது மிகுந்த பலனை கொடுக்கும். அந்த வேத வசனத்தை நீங்கள் மீண்டும் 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 படிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இப்போது ஒரு நல்ல காட்சியை காட்டுகிறேன். இதோ, இது ஜார்ஜ் பீச்சின் ஒரு விதையாகும். இன்று காலை என் கணவர் இதை ஆர்வத்தோடு சாப்பிட்டார். விதையை கழுவினார், பின்பு அதை உலர்த்தினார். அது அருமையானது. அவர் மிக அருமையானவர். எது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் எப்போதும் இது இப்படித்தான் இருக்கும். நிலத்துக்குள்ள விழுந்தா எப்படி இருக்குமோ? அதை பற்றி நமக்கு என்ன ஆராய்ச்சி? நாம பேசத் தொடங்கிய விஷயத்துக்கு வருவோம். <laughs> நீங்கள் மாறாவிட்டால் இப்போது உள்ளது போலவே எப்போதும் இருப்பீர்கள். அதுதான் உண்மை, அதில் மாற்றமில்லை. இந்த விதையை பற்றி சற்று ஆராய்வோம். இதை நீங்கள் நிலத்தில் புதைத்தால் என்ன நிகழும்? முதலில் அது இருளுக்குள் இருக்கும். ஆனால் நம் வாழ்வில் இரண்டு நேரங்களை நாம் விரும்ப மாட்டோம். பிறகு அவைகளின் வெளி ஓடு வெடித்து உள்ளிருக்கும் அதன் முளை வெளியே வரும். அது தேவன் நம் உள்மனதில் விதைத்திருக்கும் மகத்தான பல விஷயங்களுக்கு ஒப்பாகும். நாம் புதிய பிறவி எடுத்தால் தேவன் நமது நிமித்தம் உதவுவார். அவர் விதைக்கும் விதைகள் நம் உள்மனதில் இருக்கும். அதை நான் வேறு விதமாக சொல்கிறேன். அப்போது நாம் தேவ தன்மையுள்ள கர்ப்பிணியாவோம். ஆமென். கிறிஸ்துவின் தன்மையோடு, தேவ தன்மையோடு நாம் கர்ப்பிணியாவோம். ஒருவரை ஒருவர் காதலிக்கும் ஆணும் பெண்ணும் மணமுடித்தால் அவனது விதை அவளது கருப்பையில் விதைக்கப்படும், அவள் கர்ப்பிணி ஆவாள். கேளுங்கள். பிறகு அந்த விதை பேணி பாதுகாக்கப்படும். அதை தொடர்ந்து அவள் குழந்தை பெறுவாள். ஒன்றை நினைவுபடுத்துகிறேன், பிரசவம் வலியோடு நிகழ்கின்றது.
ஆமென். ஆமான்னு சொல்றீங்களா? சரி. அந்த விதைக்கு உணர்ச்சி இருப்பதால் அந்த உணர்ச்சியை எல்லோரும் வெளிப்படுத்துவார்கள். அது ஒரு வகை மகிழ்ச்சி. முதலில் விதையாக இருப்பது பின்னர் பிறப்பாக மாறும். நிலத்தில் விதைக்கும் விதை சேற்றுக்குள் இருக்கும். அந்த இடம் இருட்டாக இருக்கும். அது அங்கே மூச்சு திணறலோடு இருக்கும், வெப்பத்தில் இருக்கும். அந்த நிலத்துக்குள் அழுத்தம் இருக்கும். அந்த அழுத்தமும் வெப்பமும் இணைந்து மண்ணுக்குள் இருக்கும் ஓட்டை படிப்படியாக உடைக்கும். இப்போது ஆவிக்குரிய விஷயத்துக்கு என்னோட நீங்களும் வாருங்கள். ஆமென். எனவே இங்கு நான் ஒரு கிறிஸ்தவர். என்னிடம் மகத்தான பல விஷயங்கள் உள்ளன. ஆனால் தேவன் எனக்குள் கிரியை செய்யாவிட்டால் என் ஆற்றல் மண்ணில் புதைக்கப்படும். யாரும் என் மூலம் கிறிஸ்துவை காண முடியாது. அடிக்கடி நான் திருச்சபைக்கு செல்கிறேன், பிறகு வீட்டுக்கு செல்கிறேன், திருச்சபை செல்கிறேன், வீட்டுக்கு செல்கிறேன். ஆனால் என் வாழ்வை அது மாற்றவில்லை. அந்த விதை நிலத்தில் தங்குகிறது. சிறிது காலத்திற்கு பின்னர் அது வெடித்து திறக்கிறது. அதன் அடிபாகத்தில் வேர்கள் முளைக்கின்றன. அவை செடியை மிக பலமாக பற்றி கொள்கின்றன. தேவனின் பிள்ளைகளாக நாம் இருந்த போதும் அநேக விஷயங்கள் நடப்பதில்லை. அது ஏன் என்று நமக்கு புரியாது. எனவே உங்கள் எதிர்பார்ப்பில் வேர் விடுவதற்கு நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். ஆமென். தேவனின் அன்பில் அந்த வேர் முளைக்கும். கிறிஸ்துவில் அந்த வேர் முளைக்கும். தேவனின் வார்த்தையில் அந்த வேர் முளைக்கும். அந்த வேரில் தொடர்ந்து நாம் நீர் ஊற்றினால் அது குளிர்ச்சி அடையும். வார்த்தையில் நீர் ஊற்றுவதை பற்றி வேதம் சொல்கின்றது. ஆமென். அந்த விதையில் நீர் ஊற்றுவதால் அது பேணி பாதுகாக்கப்படுகிறது. பிறகு சிறிது காலத்தில் <laughs> எந்த நேரம் எது நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. என்ன நடக்கும் என்றால் புப் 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 புப். சிறிது காலத்திற்கு பிறகு கவர்ச்சியின்றி கடினமாக இருந்த அந்த விதையானது ஒரு அழகிய ஜார்ஜ் பீச் மரமாக வளர்கிறது. பிறகு அதில் வளரும் பழமானது உலகம் முழுவதும் அனுப்பப்படும். நான் சொல்வது இப்போது நீங்கள் உண்மையிலேயே கவனிக்கிறீர்களா? உலகம் முழுவதும் உள்ள மக்களின் வளர்ச்சிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் அது அனுப்பப்படும். தேவனை பெரிதாக போற்றுங்கள்.
இது ஒரு அருமையான நேரமாகும். எங்கள் டிவி நேயர்களோடு அன்போடு நாங்கள் பேசுகிறோம். அவர்கள் எல்லோருக்கும் சில பொறுப்புகள் உள்ளது. எனவே அவர்கள் சனிக்கிழமை அன்று காலை இங்கே வரமாட்டார்கள். நீங்கள் எவ்வளவு தூரம் தேவனை பற்றியும் அவரது வார்த்தை பற்றியும் அறிந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது, அல்லது எந்த அளவுக்கு நான் பேசுவதை புரிந்திருப்பீர்கள் என்றும் எனக்கு தெரியாது. ஆனால் உங்களை தெளிவுபடுத்தும்படியாக பல விஷயங்களை நான் சொல்கிறேன். அதை பற்றி நீங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். நீங்கள் விரும்புவதை பெறுவதற்கு தீவிரமாக முயற்சிக்க வேண்டும். பிறகு நீங்கள் விரும்புவதை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. கவனியுங்கள், நீங்கள் விரும்புவது எல்லாம் பெறலாம், ஆனால் அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரவில்லை என்பதை பிறகு அறிவீர்கள். ஏனென்றால் உங்களை நீங்கள் வழங்கும் வரை அது மாறாது, அது அப்படித்தான் இருக்கும். ஆமென். எவ்வளவு கிறிஸ்தவர்கள் இது போன்ற ஜெபங்களை தொடர்ந்து ஜெபிக்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது. உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் காப்பாற்றப்படுவதற்கான 12 விஷயங்களை நாம் நம் வாழ்க்கையில் கடைபிடிக்காவிட்டால் நாம் நிச்சயமாக துன்பப்படுவோம் என்பது உண்மை. தேவனே, இதை நீங்கள் செய்யலைன்னா என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. இதை நீங்கள் செய்யலைன்னா என்னால் மேலும் முன்னேறவே முடியாது. தேவனே, நீங்கள் மட்டும் இதை செய்யறதுக்கு மேலும் ஒரு நாள் தாமதிச்சா கூட தேவனே, இனிமேலும் என்னால் தாங்கிக்க முடியாது. நமக்கு தேவையான பொருட்கள் உள்ளன, நமக்கு தேவையான வசதிகள் உள்ளன, எனக்கு தேவையான பொருட்கள் உள்ளன. இதிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம் என்ன தெரியுமா? நீங்கள் தேவராஜ்யத்தை நாடினால் தேவன் உங்களுக்காக மேலும் பொருட்களை சேர்ப்பார். ஆமென். சங்கீதம் 37 சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அளிப்பார். அதுதான் உண்மை. 2 கொரிந்தியர் அதிகாரம் 8 வசனம் 5. அதை நான் நேசிக்கிறேன். அதை நேசிக்கிறேன். உங்களில் சிலர் இப்பொழுது உங்கள் எண்ணங்களில் மேம்பட்டு உள்ளீர்கள் என்பதை ஆவியில் நான் உணர்கின்றேன். அது நமக்குள்ளிருந்து எதை பிரதிபலிக்கிறது என்று நான் சொல்கிறேன். வாவ்! நீங்கள் ஏன் உங்கள் சுய அக்கறையிலிருந்து ரிட்டையர் ஆகக்கூடாது? ஒரு ஓய்வு விருந்தை வழங்குங்கள். நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று யாராவது கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், என்னை பற்றி நான் கவலையே படுவதில்லை, என்னை நான் வழங்கிவிட்டேன். தேவன் எனக்கு செய்வதெல்லாம் அவரை பொறுத்த விஷயம். நான் விரும்பியதை அவர் கொடுத்தால் அது நல்லது, அவர் கொடுக்காவிட்டால் அதில் இன்னும் நல்லது.
2 கொரிந்தியர் அதிகாரம் 8 வசனம் 5. அதில் அவர்கள் காணிக்கை வழங்குவதை பற்றி பேசுகிறார்கள். அது சொல்வதை நான் நேசிக்கிறேன். நாங்கள் எதிர்பார்த்தபடி மட்டும் கொடாமல் தேவனுடைய சித்தத்தினாலே முதலில் தங்களை தாமே கர்த்தருக்கும் பின்பு எங்களுக்கும் ஒப்பு கொடுத்தார்கள். தங்கள் தனிப்பட்ட ஆசைகளை ஒதுக்கினார்கள். தங்களால் முடிந்தவரை கொடுத்தார்கள். தேவனின் சித்தப்படி இருப்பதற்காக தங்களை அவரிடம் ஒப்படைத்தார்கள். தேவனிடம் தங்களை ஒப்படைத்தார்கள். பவுல் சொன்னார், மேலும் அவர்கள் தங்கள் சக்திக்கு ஏற்றபடியாகவும் தங்கள் சக்திக்கு அதிகமாகவும் கொடுக்க தாங்களே விருப்பமுள்ளவராய் இருந்தார்கள். இன்று முதல் உங்கள் திருச்சபையில் காணிக்கை வழங்கும் போது அதை வழங்குவதற்கு முன்னால் தேவனிடம் இப்படி சொல்லுங்கள், உமக்கு சிறிய அளவே கொடுக்கிறேன், எமக்கு நீர் கொடுத்ததை விட அது சிறியது. தேவனே, இதை நான் வழங்குவதற்கு முன்னால் என்னையே உம்மிடம் நான் ஒப்படைத்துள்ளேன், நீர்தான் என்னை பாதுகாக்க வேண்டும். காணிக்கை பெட்டியில் நம்மையே நாம் வழங்கினால் என்ன? அதை நான் வரவேற்கிறேன். மகிழ்ச்சியின் 3 திறவுகோள்கள் நன்றி உணர்வு, நம்பிக்கை மற்றும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உறுதியாக இருப்பதாகும். இந்த 3 விஷயங்களும் நீண்ட காலம் நமக்கு மகிழ்ச்சியான வாழ்வை வழங்கும். அவை எனக்கு ஒரு வெளிப்பாடாகும். அவை உண்மையிலேயே என்னுடைய குணத்தை மாற்றியது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.